ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog. நம்ம இன்றைக்கி லிட்டில் இந்தியா போகிறோம். லிட்டில் இந்தியா மலேசியாவில் பெனாங்கில் இருக்கக்கூடிய லிட்டில் இந்தியா தான் போக போகிறோம். பெனாங்குங்கிறது மெயின்லேண்ட், ஐஸ்லாண்ட் இந்த ரெண்டும் சேர்ந்து தான் பெனாங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐஸ்லாண்ட் அதாவது தீவு பகுதியில் தான் லிட்டில் இந்தியா அமைஞ்சிருக்கு. அங்கே தான் நம்ம இன்றைக்கி போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் இருந்து தான் இந்த வியூ பார்க்குறீங்க. எதுக்காக போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுசாக பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் கிளம்பி போயிட்டு இருக்கும்போது மழை எதுவுமே இல்லை. அங்கே போயிட்டு கரெக்டாக லிட்டில் இந்தியா என்ட்ரு ஆகும்போது நல்ல மழை. பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு மேனேஜ் பண்ணி வீடியோ நல்லா எடுத்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவை லைக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ இதுதான் front view. Little India Penang அப்படின்னு ஒரு ஆர்ச் போட்டு அழகாக இருக்குது.
பார்க்குறேன்.
இந்த vlog வந்து போஸ்ட் பண்ணும்போது ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கேளுங்க. நான் எல்லாமே ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நானும் இங்கே பெனாங்குக்கு புதுசு தான். பட் ஓகே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இப்போ தீபாவளி டைம் போயிட்டுருக்கனால தீபாவளி சேல்ஸ் நிறைய போயிட்டு இருந்துச்சு. நிறைய துணி கடைங்க தான், எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ், சேல்ஸ் அப்படிலாம் போயிட்டு இருந்துச்சு. மழை டைம்னால அவ்வளோ சுற்றி பார்க்க முடியலை. பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா கடைகளுக்கும் போனேன். அப்புறமா லாஸ்ட்டாக வந்து ஒரு ஹோட்டல், அதாவது தமிழ் ஹோட்டல் தான். பட் நம்ம ஊர் கடையான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒரு மலேசியா டச்சில் ஒரு தமிழ் ஹோட்டலில் போயிட்டு நல்லா சாப்பிட்டோம். அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம ஊரில் இல்லாத துணி வெரைட்டிஸ் எல்லாமே இங்கே அவ்வளோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. தீபாவளி டெக்கரேஷன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட பானிபூரி கடை, ஸ்நாக்ஸ் ஷாப்ஸ், ஸ்நாக்ஸ் பண்டங்கள் எல்லாமே நிறைய இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் மெயினாக வந்ததே இந்த கடைக்காக தான். கொஞ்சம் திங்ஸ் வாங்குறது, வீட்டுக்காக, வீட்டுக்கு தேவையான மாவு, பருப்பு, உளுந்து அந்த மாதிரியெல்லாம். ஸோ வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் நட்ஸு, அப்புறம் உளுந்து, ராகி மாவு, வீட்டில் என்னெல்லாம் காலி ஆகிட்டோ எல்லா மசாலா பொருட்களாக இருக்கலாம், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டோம். இங்கே கொஞ்சம் ப்ரைஸ் அஃபோர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த கடையில் வந்து வாங்குகிறோம். எல்லாமே வந்து இந்த மாதிரி நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வெயிட் நிறச்சி தருவாங்க. நம்ம ஊரில் வந்து அண்ணாச்சி கடையில் போயிட்டு கிலோ உளுந்து தாங்க, பயறு தாங்க, நல்ல மிளகு தாங்க அப்படின்னு வாங்குவோம்ல, அந்த மாதிரி தான். இங்கே பார்த்தீங்கன்னா இது நெத்தலி மீன் கருவாடு, இதுவும் வெயிட் ப்ரைஸ் தான். அப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே அதே மாதிரி கோதுமை மாவு, ராகி மாவு எல்லாமே இருந்துச்சு. ஸோ நாங்கள் எங்கள் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் பொருட்கள் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். பட் நல்லா மழை, நடக்கவே முடியல. ஸோ சைட் சைடாக தான் நடந்து போயிட்டுருந்தோம். தீபாவளிக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்திருக்கு. ஜுவல்லரியாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே. மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் ஏதோ 10% ஆஃபர்னு நினைக்கிறேன். அப்புறம் நிறைய தமிழ் கடைகளும் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் இந்த லிட்டில் இந்தியா ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு ஒரு தமிழ் ஹோட்டலில் சாப்பிட்டோம். என்ன சாப்பிட்டோம் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்ப்பீங்க.
பகல்லே லைட்டெல்லாம் சீரியல்லாம் போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட போகிறோம். பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் க்ரௌடாக தான் இருந்துச்சு. ஸோ ஃபுட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டல் வந்துட்டோம். உள்ளே வந்ததுக்கு அப்புறமா தெரிஞ்சிச்சு ஒரு நல்ல ஒரு தமிழ் கடை அப்படின்னு. ஏன்னா பப்படத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணி நிறைய விதமான கூட்டு, பொரியல், குழம்பு, கிரேவி, சிக்கன், ஃபிஷ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் எங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்களே எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பார்த்து நாங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். என்னெல்லாம் எடுத்தோம், என்னெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு வீடியோ முழுசாக பாருங்கள்.
இந்த ஏழரையும் தனியாக போட்டு போயிருக்காங்க.
மீனா கனவா எடுத்துக்கோங்க. ம், சிக்கனா? அது எக்கு, இது எக்கு, இது ஃபிஷ் ஃப்ரை. சரி, தயவு போதும் போதும் போதும். இது வந்து சம்பல் மாதிரி தானே? போதுமா உங்களுக்கு ரசம்? சரி, நீங்கள் போனீங்கன்னா ரெண்டா சைடில் வைங்க. ஆ, போதும் போதும். ஓகே. என்ன எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் துவரன், அப்புறம் முளை கட்டின வெந்தயக்கீரை கூட்டு, அப்புறம் சிக்கன் கிரேவி, அப்புறம் ரசம். சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே ப்ரைஸுமே கொஞ்சம் அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. ஸோ இங்கே நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்னொரு vlogல சந்திக்கலாம். இந்த வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். வீட்டுக்கு கிளம்புனோமா, இன்னும் நல்ல மழை, எப்படி எல்லாமோ கிளம்பிட்டோம். லிட்டில் இந்தியாவிலேருந்து இப்போ வெளியில் வந்துட்டோம். நல்ல மழை தான். பட் இந்த வியூ பாருங்கள், இந்த கட்டிடங்களெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இது இடத்தோட பேரே வந்து, இந்த தீவோட பேரே வந்து ஜார்ஜ் டவுன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பிரிட்டிஷ்காரங்க லாஸ்ட்டாக வந்து இந்த தீவில் தான் இருந்திருக்காங்க. இன்னுமே வந்து அந்த பீப்புள்ஸ் கொஞ்சம் இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த இடத்துக்கு அந்த பேர் வந்திருக்கு. இந்த கிளம்பிட்டோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.